அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தமிழ் வருட பிறப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை வருட பிறப்பு கனி காணுதல் எப்படி செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் செய்ய வேண்டும், எளிமையான மங்கள வழிபாடு வீட்டில் செய்வது எப்படி, மாதவிலக்கான பெண்கள் என்ன செய்ய வேண்டும், அதை போல அன்று வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள் என்ன, இந்த அற்புதமான தகவலை தாங்கி இன்றைய ஆடியோ பதிவு உங்களுக்காக. நாம் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக வழிகாட்டி கொண்டிருக்கின்றோம். பல ஆன்மீக சொந்தங்கள் இந்த வழிகாட்டுதல் மூலமாக பயனடைந்து வருகின்றார்கள். அவர்களுக்காக தொடர்ந்து நமது சேனலில் பதிவுகள், ஆன்மீக பதிவுகள், ஆன்மீக வழிகாட்டுதல் தொடர்ந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏப்ரல் பதினாலு இந்த ஆண்டு தமிழ் வருட பிறப்பு பிறக்கக்கூடிய தேதி பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று பிறக்கின்றது. இந்த ஆண்டை நமது பஞ்சாங்கம் குரோதி வருடம் என்று அழைக்கும். ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒரு நாமம் உண்டு. மொத்தம் அறுபது ஆண்டுகள். அந்த அறுபது ஆண்டுகளில் இந்த குரோதி வருடம் இந்த ஆண்டு பிறக்கின்றது. இந்த குரோதி வருடம் எப்படி இருக்கும், அதனுடைய பொதுவான பலன்களை ஒரே வரியில சொல்ல முடியும். மத்தியமமான பலன்களாக இருக்கும். இறை வழிபாடு செய்வதன் மூலமாக நாம் இந்த குரோதி வருடத்தை சாதகமான வருடமாக மாற்றிக்கொள்ளலாம். இதை தாண்டி பலர் குரோதி வருடத்தை பற்றிய பல பலன்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை பற்றி நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. குரோதி வருடம் என்பது மிகவும் மோசமாக இருக்கும், சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கும், நாட்டில் இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்கும், நடக்க வேண்டியது நடந்து கொண்டே தான் இருக்கும் அன்பானவர்களே. எனவே எதை நினைத்தும் கவலை கொள்ள தேவையில்லை. உங்களது செயல்களை நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள், நல்லதே நடக்கும். இறை வழிபாடு, குரு வழிபாடு இரண்டையும் முறைப்படி செய்யுங்கள். எந்த குறையும் உங்களுக்கு இருக்காது. நல்லது நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும் என்பதை உறுதியாக சொல்லிக் கொள்கின்றேன். இந்த குரோதி ஆண்டுல முதல் நாள், இந்த முதல் நாள்ல சித்திரை கனி காணுதல் அப்படின்னு ஒரு அற்புதமான விஷயத்தை பண்ணணும். சித்திரை கனி காணுதல் அப்படின்னா என்னன்னா, நீங்க கண் விழித்ததும் அதை பார்க்கணும். அதை தான் சித்திரை கனி காணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டு சித்திரை கனி காணுதல் என்பதை நாம் எப்படி செய்ய வேண்டும், என்ன பொருட்களை பார்க்க வேண்டும் என்று சொல்லிவிடுகின்றேன். ஒரு தாம்பூலத்தட்டு தயார் பண்ணிக்கோங்க. அந்த தாம்பூலத்தட்டுல கனிகள் வைக்கணும். மா, பலா, வாழை இந்த மூன்று கனிகளும் இருக்குமாறு பார்த்துக்கோங்க. இது கூடவே வேற எந்த பழங்கள் இருந்தாலும் சரி, அதில் ஒவ்வொன்று எடுத்து அந்த தாம்பூலத்தட்டை தயார் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு முக்கியமான சந்தேகம் இருக்கும். சுவாமி, எங்கள் வீட்டில் இரண்டு மூன்று அறைகள் உண்டு, ஒவ்வொரு அறையிலையும் ஒவ்வொரு நபர்கள் படுப்பாங்க. அப்போ எந்த அறையில் இந்த கனி காணும் தட்டை, தாம்பூலத்தட்டை வைக்கணும் அப்படின்னு சொன்னால், என்னுடைய ஆலோசனை, ஒவ்வொரு அறையிலையும் நீங்கள் இந்த தட்டை வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா எழுந்ததும் நீங்கள் அதை பார்க்கணும். நீங்கள் படுக்கும் அந்த படுக்கைக்கு பக்கத்திலேயே இதை வைத்துக் கொள்ளுங்கள். எழுந்ததும் பார்க்கணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் இதை, சின்ன பிள்ளைகளுக்கும் இதை நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். காலையில் எழுந்ததும் நீங்கள் இதை பார்த்துட்டு தான் வெளியே வரணும், இதை பார்த்துட்டு தான் அடுத்த வேலை செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. ஒவ்வொரு அறையிலையும் அதை வைப்பது சிறப்பு. இப்படி தனித்தனியாக வைக்க முடியாதவங்க ஏதேனும் ஒரு அறையில் நான் சொல்கிற மாதிரி ஒரு தட்டு மட்டும் வைத்து வீட்டில் இருக்க மற்ற அத்தனை பேரையும் அதை பார்க்கும்படி அறிவுறுத்துங்கள். தட்டில் பழங்கள் வைத்த பிறகு வெற்றிலை பாக்கு அதில் இருக்கணும். அதை போல முகம் பார்க்கும் கண்ணாடி ஒன்று இருக்கணும். வாசனை பூக்கள் அந்த தட்டில் இருக்கணும். பணம், உங்கள் கையில் எவ்வளோ பணம் இருக்கோ, பணமோ சில்லறை நாணயங்களோ அந்த தட்டில் மேலே வச்சுருங்க. இது போக தேங்காய் வைக்கலாம், வாழைப்பழங்கள் வைக்கலாம், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தங்க நகைகள் அதில் வைக்கலாம், வளையல் நீங்கள் கையில் அணிஞ்சிருக்கக்கூடிய வளையல் அதில் வைக்கலாம். அதை போல் இந்த ஆண்டு சூட்சமமாக காய்கறிகள் ஏதேனும் ஒரு இரண்டு அல்லது மூன்று காய்கறிகளை அதில் வைங்க. இப்படி இது எல்லாமே அந்த தட்டில் நிறக்க இருக்கணும். அவ்வாறு வைத்து நீங்கள் காலையில் கண் விழித்ததும் இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த தாம்பூலத்தட்டை முதலில் பார்க்க வேண்டும். அவ்வாறு தாம்பூலத்தட்டை முதலில் பார்த்து அந்த தாம்பூலத்தட்டில் இரண்டு கைகளையும் தொட்டு வணங்கி அந்த முகம் பார்க்கும் கண்ணாடியை எடுத்து உங்க முகத்தை அதில் பாருங்க. அப்படி முகத்தை அதில் பார்த்து கொண்டே, இறைவா, எனது குலதெய்வமே, இந்த குரோதி வருடம் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் மிக சிறப்பான வருடமாக இருக்க வேண்டும். எங்களுக்கு எல்லா நல்லதும் நடக்க வேண்டும். குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருக வேண்டும். எவ்வாறு கண் விழித்ததும் இந்த அற்புதமான காட்சிகளை, இந்த அற்புதமான கனியை நான் பார்த்தேனோ அதை போல ஒவ்வொரு நாளும் சிறப்பான விஷயமே எனது இல்லத்தில் நடக்க வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த அளவு பிரார்த்தனைகளை அந்த கண்ணாடியை பார்த்துக்கிட்டே சொல்லுங்க. அற்புதமாக இருக்கும். அவ்வாறு கனி கண்டு முடித்தவுடன் நீங்கள் குளித்து விட்டு அந்த தாம்பூலத்தட்டை பூஜையில எடுத்துக்கொண்டு போய் வச்சிடணும். இப்போ இந்த கனி காணுதல் நிகழ்வு அப்படிங்கிறது நீங்கள் கண் விழித்ததும் செஞ்சிருங்க. வீட்டில் இருக்க அத்தனை பேரும் கண் விழித்ததும் எல்லாரும் ஒரே நேரத்தை தான் காணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அவங்கவங்க எந்த நேரத்தில் கண் விழிக்கிறாங்களோ அந்த நேரத்தில் இந்த கனி காணுதலை செய்து முடித்துவிட்டு அனைவரும் நீராடி விட்டு வாங்கன்னு அறிவுறுத்தி நீராடிட்டு எல்லாரும் வந்த பிறகு பூஜையில் நின்று ஒரு எளிமையான வழிபாடு சொல்கிறேன், அந்த வழிபாட்டை பண்ணுங்க. முதல்ல கனி கண்டு முடித்ததும் நீராடி விட்டு தாம்பழத்தட்டை எடுத்து பூஜையில் வச்சுட்டு நெய் தீபம் ஒன்று கிழக்கு திசை நோக்கி ஏற்றும். ஒன்றோ மூன்றோ ஐந்தோ வழக்கம் போல் நீங்கள் தீபம் ஏற்றுவது ஏற்றிவிட்டு சுவாமிக்கு ஒரு டம்ளர் பால் அல்லது சர்க்கரை பொங்கல் அல்லது என்னென்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை சுவாமிக்கு பூஜையில் வைத்துட்டு வீட்டில் இருக்க அத்தனை பேரும் குளித்து விட்டு வந்த பிறகு அனைவரும் நின்று இறைவனை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். தூபதீபம் காட்டி மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த பிரார்த்தனை செய்ய உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். அல்லது அன்று காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பதுக்குள்ளே செய்யலாம். அல்லது அன்று காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பதுக்குள்ளே செய்யலாம். இந்த ஆடியோவை கேட்டுக்கொண்டிருக்கும் வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்கள் நாட்டில் என்னென்ன பொருட்கள் கிடைக்குமோ அதை கொண்டு இந்த கனி காணும் நிகழ்வை சிறப்பாக செய்யுங்கள். உங்கள் நாட்டு நேரப்படி, நான் சொன்ன இந்த நேரத்தில் உங்கள் நாட்டு நேரப்படி நீங்கள் இந்த வழிபாட்டை, எளிமையான வழிபாட்டை செய்யுங்கள். இந்த வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு தெரிந்த இறை மந்திரங்களையும் இறை பாடல்களையும் பாடி வழிபாடு செய்யுங்க. சுவாமி, குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஊரில் இருக்காங்க, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னா, குடும்பத்தில் நீங்கள் எல்லாருக்காகவும் இந்த பிரார்த்தனையை செய்யலாம். அன்பானவர்களே, மீண்டும் சொல்லுகின்றேன், நீங்கள் காலையில் எழுந்தவுடன் கனி கண்டுவிடுங்கள். கனி காணுதலை சிறப்பாக செய்துவிட்டு நீராடிவிட்டு குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரும் எழுந்து கனி கண்ட பிறகு அந்த தாம்பூலத்தட்டை பூஜைகளை எடுத்து வைத்து தீபமேற்றி நெய்வேத்தியம் வைத்து அத்தனை பேரையும் வரவழைத்து பூஜையில் நிற்க வைத்து இந்த எளிய வழிபாட்டை செய்து இந்த குரோதி வருடத்தை மிக சிறப்பான வருடமாக மாற்றிக்கொள்ளுங்கள். அந்த கனி காணும் தாம்பூலத்தட்டை வச்சிங்களா நகைகள், நீங்கள் வழிபாடு முடிச்சதும் அந்த நகைகளை எடுத்து அணிந்து கொள்ளலாம். அந்த நாணயங்களை எடுத்து நீங்கள் பீரோவில் வைத்துக் கொள்ளலாம். அதை செலவு செய்தால் எந்த தவறும் கிடையாது. தட்டில் வைத்திருக்கக்கூடிய பழங்கள், மலர்கள் எல்லாமே நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். நெய்வேத்தியத்து மற்றவர்களுக்கு பகிர்ந்து தரலாம். மாதவிலக்கு நேரத்தில் சில பெண்களுக்கு சித்திரை ஒன்றாம் தேதி மாதவிலக்கு நேரமாக இருக்கும். மாதவிலக்கு நேரத்தில் நாங்கள் கனி காணலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். தாராளமாக கனி காணலாம். ஆனால் கனியை கண்டுவிட்டு பூஜைகளை எடுத்து வைக்கிறது, வழிபாடு செய்கிறது அத்தனையும் வீட்டில் இருக்க மற்றவர்களை செய்ய சொல்லுங்க. நீங்கள் அன்று கனியை கண்டுவிட்டு நீராடிவிட்டு இறைவனை மனதில் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களது அன்றாட நிகழ்வுகளை தாராளமாக செய்யலாம். வீட்டில் இருக்க மற்றவர்களை இதை செய்ய சொல்லுங்க, போதுமானது. இந்த கனி காணுதல் நிகழ்வு செய்யறதுனால உங்கள் மனதிற்கு ஒரு உற்சாகமும் இறையருளும் குருவருளும் முழுமையாக கிடைக்கும். இந்த குரோதி வருடம் உங்களுக்கு மிக சிறப்பான வருடமாக இருக்கும். இந்த சித்திரை முதல் நாள் நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்கள், எப்பொழுதுமே தமிழ் வருட பிறப்பு முதல் நாள் அன்று சில மங்கள பொருட்களை வீட்டுக்கு வாங்கினா குடும்பத்துக்கு ஐஸ்வர்யம் பெருகும். என்ன வாங்கலாம் அப்படின்னு சொன்னால் மஞ்சள் வாங்கலாம், குங்குமம் வாங்கலாம், அன்று ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். முக்கியமாக உப்பு, வீட்டுக்கு தேவையான உப்பு, வீட்டுக்கு தேவையான அரிசி, சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி சிறிதளவு வாங்கி வீட்டில் கொண்டு வந்து சேர்க்கணும். சுவாமி, இது எந்த நேரத்தில் வாங்கலாம்? எந்த நேரத்தில் வேணால் வாங்கலாம். காலையில் எழுந்ததும் இதை செய்யணுமா அப்படின்னா உங்களுக்கு நேரம் சூழல் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அன்று இரவுக்குள்ள இந்த பொருட்களை வாங்கிருங்க. மளிகை பொருட்கள் வாங்குங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்குங்க, முடிஞ்சா தங்க நகைகள் அல்லது தங்க காசுகள் அல்லது வெள்ளி காசுகளை வாங்குங்க. மிக முக்கியமாக சித்திரை முதல் நாள் கண்டிப்பா ஒரு மூணு பேத்துக்காச்சும் சாப்பாடு போடுங்க, அன்னதானம் செய்யுங்க. அதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு உத்தமமான செயல். இப்ப நான் இவ்வளவு நேரம் பேசணும் பார்த்தீங்களா, இந்த செயல்பாடுகள்ல நீங்க ஏதேனும் தெரியாமல் சிறு பிழை செய்தால் கூட அன்னதானம் செய்வதால் அந்த பிழை அத்தனையும் இறைவனால் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு இறையருள் முழுமையாக கிடைக்கும். நான் சொன்ன இந்த சித்திரை கனி காணுதல் வழிபாடு செய்ய முடியாத சூழல் இருக்கவங்க கூட அன்னதானம் மட்டும் செய்தால் கூட போதுமானது. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்ன சேவா குழு அன்று மிக சிறப்பாக வயது முதிர்ந்த ஆதரவற்ற பெரியோர்களுக்கு உணவு தானம் செய்வதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். முடிந்தால் அதில் பங்களிப்பு தாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் மற்றும் கூகுள் பே, போன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. அன்பு சொந்தங்களே, நம்ம நிறைய ஆன்மீக வழிபாடுகள், ஆன்மீக வழிகாட்டுதல், உபாசனைகள் இது வரைக்கும் நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடத்தின் பலன்களை கருத்தில் கொண்டு நாம் சித்திரை மாதத்துல சித்திரை ஒன்றாம் தேதி முதல் சித்திரை கடைசி நாள் வரை தினமும் ஒரு தாந்திரிகம் உங்களுக்கு சொல்லித்தரப்போறேன். மிக எளிமையான தாந்திரிகம், மிக எளிமையான தாந்திரிகம். மாதவிலக்கு நேரத்தில் அந்த தாந்திரிகத்தை எப்படி செய்யணும், அசைவ உணவு சாப்பிட்ற நேரத்தில் அந்த தாந்திரிகம் எப்படி செய்யணும்னு வழிகாட்டுவேன். எந்த கட்டுப்பாடும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது கிடையாது. மிக எளிமையான தாந்திரிகம். எதுக்காகனா குபேர லக்ஷ்மியின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கி அந்த தாந்திரிகத்தை நடத்த போகிறேன். விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதை போல இந்த சித்திரை முதல் நாள் ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போகின்றேன். அது என்ன அப்படின்னு சொன்னா, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் எந்த திசையில இருக்கணும், எந்த அறையில வைக்கணும், எந்த மூலையில எந்த பொருள் வச்சா நல்லது அப்படின்னு அறுபது குறிப்புகளை வாட்ஸ்அப் குழு அமைத்து உங்களுக்கு சொல்லித்தரப் போகின்றேன். இந்த இரண்டு வாட்ஸ்அப் குழுக்களிலும் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதற்குண்டான குறைந்த கட்டணத்தை செலுத்தி நீங்கள் இந்த குழுவில் இணைந்து கொள்ளலாம். உங்கள் அத்துணை பேருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்காக ஈசனிடத்திலும் சக்தி இடத்திலும் அடியேன் பிரார்த்தனை செய்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.